மாட்டுப் பொங்கல் கொண்டாடுவதன் காரணம் என்ன தெரியுமா? எத்தனையோ உயிரினங்கள் இருக்க உழவு தொழிலுக்கு மாடுகள் தான் உதவுகிறது. புராணத்தின்படி சிவபெருமான் ஒரு முறை நந்தியிடம், நீ பூலோகத்தில் சென்று அங்குள்ள மனிதர்களை தினமும் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும், மாதம் ஒரு முறை சாப்பிட வேண்டும் என அறிவிக்கும்படி கட்டளையிட்டார். கவனக்குறைவுடன் அதை கேட்ட நந்தி, அனைவரும் தினமும் சாப்பிட வேண்டும், மாதம் ஒரு முறை எண்ணெய் குளியல் செய்ய வேண்டும் என அறிவித்தார். இந்த தவறினால் கோபம் கொண்ட சிவபெருமான் நந்தியை பார்த்து, உணவை தயாரிக்க என்றென்றும் நீ பாடுபடுவாய் என சாபமிட்டார். இந்த சாபத்தால் பூமிக்கு வந்த நந்தி மனிதர்களுடன் இணைந்து வயல்களை உழுது மக்களுக்கு அதிக உணவை உற்பத்தி செய்ய உதவி செய்தது. அன்றிலிருந்து மனிதனுக்கு உதவியாய் இருந்த மாடுகள் இன்று வரை விவசாயத்தில் பெரும் பங்கு வகிக்கின்றன. வீட்டில் மாடு இல்லாதவர்கள் மாட்டுப் பொங்கல் அன்று சிவன் சந்நிதிக்கு சென்று அங்குள்ள நந்தி பகவானை வழிபடலாம். இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமைய வேண்டும். கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி சுபிட்சம் ஏற்பட வேண்டும் என பிரார்த்தனை செய்யலாம். பொங்கலோ பொங்கல். உங்களுக்கு அனைத்து இன்பங்களும் கிடைக்க என் மனமார்ந்த வாழ்த்து.